Ukraine போரை நிறுத்த இந்தியாவால்தான் முடியும். மோடி ரஷ்ய பயணம் குறித்து அமெரிக்கா. India Russia இடையே இருபத்தி இரண்டாவது உச்சி மாநாடு சென்ற எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்றன. இந்த மாநாட்டிற்கு சென்ற பிரதமர் மோடிக்கு Russia சிவப்பு கம்பள வரவேற்பு அளித்தது. ரஷ்ய அதிபர் புட்டின் தனது எலக்ட்ரிக் காரில் மோடியை அமர வைத்து அவரே கார் ஓட்டிக் கொண்டு தனது இல்லத்திற்கு அழைத்து சென்றார். மேலும் முதல் நாள் இரவு இரண்டு தலைவர்களும் உலக நிலவரங்கள் குறித்து நீண்ட நேரம் பேசியதாக செய்திகள் தெரிவித்தன. மறுநாள் பிரதமர் மோடி உச்சி மாநாட்டில் பேசுகையில் Ukraine போர் குறித்தும் நேரடியாக பேசினார். அப்பாவி உயிர்கள், குறிப்பாக குழந்தைகளின் இழப்பு குறித்து ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தினார். போர்க்களம் ஒரு தீர்வு அல்ல என்பதை மறைமுகமாக Russia வுக்கு வலியுறுத்திய மோடி அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான தெற்குலக நாடுகளின் நம்பிக்கையை பகிர்ந்து கொண்டார். மேலும் போரின் விளைவாக உலகளவில் ஏற்பட்டுள்ள தாக்கங்களை கவனத்தில் கொள்ளுமாறு அவர் Russia வை வலியுறுத்தினார். போரினால் ஏற்படும் துன்பங்களை, குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்படும் துன்பங்களை மனிதாபிமான அக்கறையுடன் மோடி எடுத்துரைத்தார். Russia வுடனான பிரதமர் மோடியின் இந்த நேரடியான அணுகுமுறை உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தது. ஏனெனில் பிரதமர் மோடி ரஷ்ய பயணம் மேற்கொண்ட முதல் நாள் அன்றுதான் Ukraine இல் உள்ள குழந்தைகள் மருத்துவமனை ஒன்று ரஷ்ய படைகளால் தாக்குதலுக்கு உள்ளானது. இதை பல நாடுகளும் கண்டித்தன. இதை பிரதமர் மோடி சுட்டிக்காட்டி நேரடியாக பேசியது அனைவருக்கும் பிடித்திருந்தது. மோடி இந்த நேரடி அணுகுமுறை இந்தியாவால் தனது நீண்டகால ஒரு நண்பனுடன் ஒரு கடுமையான பிரச்சினைகளில் ஈடுபட முடியும் என்பதை வெளிக்காட்டியதாக செய்திகள் தெரிவித்தன. பிரதமர் மோடிக்கு புட்டின் அந்த கூட்டத்தில் பதில் அளிக்கையில் போரை நிறுத்த வேண்டும் என்கிற அக்கறை கொண்ட இந்தியாவின் பேச்சுக்கு தான் மதிப்பளிப்பதாக தெரிவித்தார். இதுகுறித்து அமெரிக்கா தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளது. வெள்ளை மாளிகையின் செய்திப் பிரிவின் செயலாளர் கெரைன் ஜியன் பியரி கூறுகையில், Ukraine இன் அமைதியை நிலைநாட்டுவதற்கான முயற்சிகளுக்கு India உட்பட அனைத்து நாடுகளும் ஆதரவளிப்பது முக்கியமானதென நாங்கள் கருதுகிறோம். இதனை அனைத்து நாடுகளும் உணர வேண்டியது அவசியம். Russia வுடன் India கொண்டிருக்கும் நீண்டகால உறவு Ukraine போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் அமைதிக்கான நடவடிக்கையை எடுக்கவும் அந்நாட்டு ஜனாதிபதி புதினை ஊக்குவிக்கும் என்று அமெரிக்கா நம்புகிறது. போரை தொடங்கிய புட்டினால் அதனை முடிவுக்கு கொண்டுவர முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர்களில் ஒருவரான மார்கரெட் மெக்லியோட் தெரிவிக்கையில், இந்தியாவும் Russia வும் மிகவும் சிறப்பான கூட்டாண்மையை பகிர்ந்து கொள்கின்றன. போருக்கு எதிராக Russia வுக்கு அழுத்தம் கொடுக்க India இந்த சிறப்பு கூட்டாண்மையை பயன்படுத்த வேண்டும் என விரும்புகிறோம். ஏனெனில் Ukraine இல் Russia வின் போர் ஐநா சாசனத்தை மீறும் செயல் என்றும் தெரிவித்த அவர், புட்டினுடன் இந்திய பிரதமர் மோடி கொண்டுள்ள சிறப்பான உறவின் மூலம் இந்தியாவால் இதை செய்ய முடியும் என்பதை உலகம் எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். இந்திய வல்லுநர்கள் இதுகுறித்து தெரிவிக்கையில், உண்மையில் Ukraine போர் நீடித்து வருவதை அமெரிக்க மக்களில் பெரும்பாலானவரும் ஐரோப்பிய நாட்டு மக்களும் விரும்பவில்லை. இதனால் பலன் பெறுவது தலைவர்கள் மட்டும்தான் என உணரத் தொடங்கியுள்ளனர். குறிப்பாக Russia வுக்கு மிக அருகில் ஐரோப்பிய நாடுகள் உள்ளன. ஆனால் அமெரிக்கா எங்கோ வெகு தொலைவில் உள்ளது. போரின் நேரடி பாதிப்பு ஐரோப்பிய நாடுகளுக்குதான், அமெரிக்காவுக்கு அல்ல. மேலும் Russia வை ராணுவ நடவடிக்கைகளால் அல்லது பொருளாதார நடவடிக்கைகளால் வெல்ல முடியாது என்பதை ஐரோப்பியர்கள் புரிந்து கொண்டுவிட்டனர். ஏன் எனில் Russia பின்னால் சீனா மற்றும் India உள்ளது. இந்நிலையில் சுலபமாக கிடைத்த ரஷ்ய எரிபொருள் இப்போது கிடைக்காததால் அதிக பணம் செலவுகள் செய்து வெளியிலிருந்து பல நாடுகளிடம் வாங்க வேண்டியுள்ளது. இதனால் அங்கு விலைவாசிகள் ஏறிவிட்டன. எனவே போர் பிரச்சினையை தீர்க்கும் ஒரு களம் அல்ல என அடிக்கடி இந்திய பிரதமர் மோடி கூறும் வார்த்தைகள் முக்கியம் பெற்றுள்ளன. இந்நிலையில் அமெரிக்க தேர்தல்கள் நடைபெற்று வருகின்றன. செப்டம்பர் மாதம் இந்த தேர்தல் முடிய உள்ளது. இந்த தேர்தலில் Ukraine விவகாரம் முக்கிய இடம் பிடித்துள்ளது. இந்த விஷயத்தில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பின்னடைவை சந்திப்பார் என்று சொல்லப்படுகிறது. இந்நிலையில் அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் வந்தால் ஏற்கனவே புட்டின் மற்றும் மோடிக்கு அவர் இணக்கமானவர் என்பதால் Ukraine விவகாரத்தில் திருப்பங்கள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில்தான் வெள்ளை மாளிகை இந்தியாவை உயர்த்தி பிடித்து ராஜதந்திரமாக மேற்கண்ட கருத்துக்களை வெளியிட்டுள்ளது என வல்லுநர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் அவர்கள் கூறுகையில், உலகின் பல்வேறு பகுதிகளிலும் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் இந்தியாவின் சமநிலையான அணுகுமுறை மற்றும் அதன் வளர்ந்து வரும் செல்வாக்கு அமைதியான முறையில் தீர்வுகளை கண்டறிவதில் முக்கியமானது என்றும் தெரிவித்துள்ளனர்.